திருமாவளவன் ஒரு சாதி தலைவர் இப்படின்னு யார் சொல்றது? ஒரு ஜாதி வெறி அமைப்போ, ஒரு ஜாதி வெறி கட்சியோ இல்லை சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த பின்புலம்லாம் கிடையாது. சமூக நீதியினுடைய காவலராக விளங்கக்கூடிய திமுக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ ராசா சொல்றாரு, அண்ணன் திருமாவர்களை பார்த்து திருமாவளவன் ஒரு சாதி தலைவர்னு. அண்ணன் திருமாவளவனுடைய வருகை என்பது not only Dalit மக்களுடைய பிரச்சனை, அவர் தமிழர்களுக்கான தலைவராக தான் முதல்ல தொடங்கினாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஆ ராசா போன்றவர்களாம் சாதி தலைவர் என்று சொல்கிறென்றால் உங்களுக்கு இந்த நெஞ்சுரம் எங்கிருந்து வருதுன்னா இந்த திமுக கிட்ட இருந்து தான் வருது. இந்த சாதி பார்த்து சீட்டு தரக்கூடிய திமுகவில் இருந்துகிட்டு நீங்கள்லாம் அண்ணன் திருமாவை சாதி தலைவர் என்று சொல்கிறென்றால் உங்களுக்கெல்லாம் அந்த நெஞ்சுரம் துணிவு எங்கிருந்து வந்துருச்சு? அதை திமுகவிலிருந்து சொல்வதற்கு தகுதி இருக்கா நம்ம கேட்கிறோம். தமிழ்நாட்டினுடைய அப்பட்டமான சாதி கட்சி திமுக, ஜாதி பார்த்து சீட்டு கூடிய கட்சி திமுக. திமுகவுல அந்த குடும்பத்தை தவிர யாராவது ஒருத்தர் தலைமை பொறுப்புக்கு வர முடியுமா? தலைவர் ஆக முடியுமா? பொதுச் செயலர் ஆக முடியுமா? பொருளாளர் ஆக முடியுமா? கூட நேச்சுரலா நாங்க கொடுக்க மாட்டோம். நீங்க யார் சொல்றது கொடுக்க மாட்டோம் சொல்றதுக்கு? நீங்க கட்சியினுடைய தலைவரா நீங்க? இல்ல உங்களை வந்து அந்த திமுகன்ற கட்சி அப்படி ஆக்கியிருக்கா? நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க சொல்றீங்களே ஆனா நாராசா வந்து பெரிய அறிவாளி, ஓகே அறிவாளியா இருங்க, உங்க தலைவராக சொல்லலாம் பார்க்கலாம். திமுக கட்சியினுடைய தலைவராக அண்ணன் ஆராசா ஆக்க சொல்லலாம் பார்க்கலாம், ஆக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா நீங்க ஒரு ஜாதி கட்சி, உங்களை ஆக்க மாட்டாங்க. திரு ஆ ராசா அவர்களே, நீங்க வந்து எம்பியா இருக்கீங்கன்னா அது திமுக உங்களுக்கு கொடுக்கல, புரட்சியாளர் அம்பேத்கர் தனி தொகுதியை வாங்கி கொடுத்ததுனால நீங்க எம்பி, அது திமுக கொடுக்கல. இதை தான் எல்லாருக்கும் சொல்றோம். பெருமை பேசிக்கிறாங்க இல்லையா, சென்னையின் மேயராக ஒரு தலித்தை இளம் பெண்ணை நாங்கள் ஆக்கிட்டோம்னா நீங்க கொடுக்கல. அந்த இடத்த புரட்சியாளர் அம்பேத்கர் ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. இந்த இடத்துல இவங்க தான் வர முடியும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரிசர்வ்டு, அது திமுகவோ அதிமுக கொடுக்கல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் உதயசூரியன் சின்னத்துல நில்லுங்க நீங்க, உங்களை யாரும் வந்து கேட்க போறது கிடையாது. உங்களுக்கு ஓட்டு சேகரிக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகள் வேணும், நீங்க ஜெயிக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகள் வேணும். ஆனா நாங்க சுயாட்சி பண்ணோம்னா சுயாட்சி பண்றதுக்கான தகுதியை வளர்த்துக்குங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நீங்க போட்டியிடுங்க, அப்புறம் வந்து நீங்க மாநிலத்தில் சுயாட்சி பேசுங்க.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
திருமாவளவன் ஒரு சாதி தலைவர் இப்படின்னு யார் சொல்றது? ஒரு ஜாதி வெறி அமைப்போ, ஒரு ஜாதி வெறி கட்சியோ இல்லை சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த பின்புலம்லாம் கிடையாது. சமூக நீதியினுடைய காவலராக விளங்கக்கூடிய திமுக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ ராசா சொல்றாரு, அண்ணன் திருமாவர்களை பார்த்து திருமாவளவன் ஒரு சாதி தலைவர்னு. இந்த துணிவு, இந்த அப்பட்டமான ஒரு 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 சாதியின் வெளிப்பாடு எங்கிருந்து வருதுன்னா அது திமுக கிட்ட தான் வருது, அது திராவிடத்துக்கிட்ட தான் வருது, அது பெரியார் மாடல் திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய இந்த திமுக கிட்ட இருந்து வருது. நீங்க கேட்கலாம், எப்படி வந்து அண்ணன் ஆ ராசாக்கு எப்படி இங்க சாதி புத்தின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும்? இவரும் பட்டியல் சமூகம், அண்ணன் திருமாவர்களும் பட்டியல் சமூகம். அப்படி இருக்கும்பொழுது எப்படி நீங்க சொல்ல முடியும்னு கேட்கலாம். இது என்னன்னா திமுக ஒரு பாலிசி வச்சிருக்கோம். இப்ப திரு ராமதாஸ்க்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், துரைமுருகன் வச்சு பதிலடி கொடுப்பாங்க.
அண்ணன் திருமா அவர்களை விமர்சனம் பண்ணா ஆராசா வச்சு விமர்சனம் பண்ணுவாங்க. இவர் பாருங்க, இவர் ஆராசா ஒரு உறவில பேசுறாருங்க. நம்ம எந்த காணொலியிலுமே அண்ணன் திருமாவர்களை இப்போ முன்னாடி சொன்ன இல்லையா, அதுக்கு அவர் சொன்னதுக்காக சொன்னேன் நான். ஆனா நம்ம எப்பவுமே அண்ணன் திருமாவர்களை அண்ணன் திருமான்னு தான் சொல்லுவோம், திரு திருமாவர்கள் தான் சொல்லுவோம். அந்த திருமாவளவன் அப்படின்ற ஒரு ஒருமையை பயன்படுத்தவே மாட்டோம். ஏன்னு கேட்டால் யாரையுமே பயன்படுத்த மாட்டோம். திரு ராமதாஸ் ஏன்னு கேட்டால் தப்பு. அது ஒரு பொது வெளியில ஒரு கட்சியுடைய தலைவராக கூடியவங்களை வந்து ஒருமையில பேசுறது ரொம்ப தப்பு. அதுவும் அண்ணன் திருமா போன்றவர்களை ஒருமையில பேசுறது அதை விட ரொம்ப மோசமான தப்பு. ஏன் அதை நான் சொல்றேன், பின்னாடி சொல்றேன் பாருங்க. இவர் ஆ ராசா இருக்கார் இல்லையா, இவர் வந்து தன்னை மிகப்பெரிய அறிவாளியாக நினைத்துக் கொள்ளக்கூடிய, உங்க அறிவு ஓகே, நீங்க எல்லாம் ரைட் ஓகே, அதை நீங்க வச்சுங்க, அதற்கு அதுக்குள்ள போல நான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க தொடர்ச்சியானா, ஒரு முறை வந்து திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு சொல்லிட்டு பேசியிருந்தார் இல்லையா. அப்ப இவர் வெளியே பிரஸ் மீட் கொடுக்குறாரு, திருமா அவர்கள் வந்து திரு ஆதவ அர்ஜுனாவை வந்து வாயை அடக்க வேண்டும், அவரை கண்டிக்க வேணும்னு சொல்லிட்டு திருமா அவர்களுக்கு ஆ ராசா அவர்கள் ஆர்டர் போடுறாரு, ஆதவ அர்ஜுனா பேசக்கூடாதுன்னு. அப்போ உங்களுக்கெல்லாம் என்ன ஒரு எண்ணம், எப்படி இந்த வார்த்தை வெளியே வருது? சாதி தலைவர்னு சொல்றீங்க, அப்ப நீங்க திமுக கூட்டணியில சாதி தலைவராக தான் திரும்ப வச்சிருக்கீங்களா? அவரை எல்லாருமே பொது தலைவராக பார்க்குறாங்க. அண்ணன் சீமான் போன்றவர்கள்லாம் வெளிப்படையாகவே அண்ணன் திருமா அவர்கள் சாதி தலைவர் கிடையாது, அவர் ஒரு பொது தலைவர் என்று சொல்லக்கூடியவர். அண்ணன் திருமா அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் நீங்க சொல்லக்கூடிய ஒரே சாதி கிடையாது. ஆனா அவர்களே அப்படி சொல்றாங்க. ஆனா நீங்க அதே சமூகம், இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா அதே பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த எண்ணெய் எங்கிருந்து உதிக்குதுன்னா அது திமுக கிட்ட தான் உதிக்குது. ரொம்ப அப்பட்டமான திமுக கற்பிக்கக்கூடிய அந்த சாதியின் வெளிப்பாடு தான் அது. என்னன்னா இப்போ வேற யாருன்னா பேசியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ திமுகலே வேற யாருன்னா ஒரு மாற்று சாதி சார்ந்தவங்க, அண்ணன் திருமாவளவன் சாதி சார்ந்தவர்களுக்கு எல்லாம் போட்டு மாற்று சாதி பேசியிருந்தாங்கன்னா இன்னும் பயங்கரமா பேசியிருப்பாங்க. இப்போ ஆராசை பேசிட்டாருன்னா கடந்து போயிடணுமா? கடந்துலாம் போக முடியாது. ஏன்னு கேட்டா நீங்க வந்து இந்த தமிழ் சமூகத்தில் என்னென்ன பிரச்சனை, ஈழத்தமிழ் பிரச்சனை, காவேரி பிரச்சனை, நதிநீர் பிரச்சனை போன்ற தமிழர்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீடு, உயர்கல்வியில் இடஒதுக்கீடு போன்ற தமிழர்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்காகவும் முழங்கக்கூடிய அண்ணன் திருமாவர்களை நீங்கள் சாதி தலைவர் என்று சொல்கிறீர்கள் என்றால் உங்களை எப்படி எளிதாக கடந்து போக முடியும்? இப்போ என்னன்னா விசிகாலே சில குரூப்ல இருக்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, ஆராசா அப்படி சொல்லலை, ஆராசா எப்பவுமே அந்த மாதிரி சொல்ல மாட்டாரு, அவர் ரொம்ப வந்து மனித புனிதர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா உங்க தலைவரை அண்ணன் திருமாவளவனை வந்து நீ சாதி தலைவர் என்று சொன்னால் அதை எதிர்க்கக்கூடிய முதலாளா பிரதாப் இருப்பேன். அப்ப நானே இப்படி பண்றேன்னா நீங்க அந்த கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க எப்படி பண்ணணும்ன்றது யோசிச்சு பார்க்கணும். அண்ணன் திருமா என்ன சும்மாவா? அவர் எவ்வளோ பிரச்சனைகளுக்காக அண்ணன் திருமாவளவனுடைய வருகை என்பது not only Dalit மக்களுடைய பிரச்சனை, அவர் தமிழர்களுக்கான தலைவராக தான் முதல்ல தொடங்கினாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஆராசா போன்றவர்களாம் சாதி தலைவர் என்று சொல்கிறென்றால் உங்களுக்கு இந்த நெஞ்சுரம் எங்கிருந்து வருதுன்னா இந்த திமுக கிட்ட இருந்து தான் வருது. நான் ஒண்ணு கேட்கிறேன், உங்களை வந்து அண்ணன் ஆராசா வந்து பெரம்பலூர்ல இருந்து நீலகிரி காமிச்சார்ல திரு கருணாநிதி அவர்கள். ஆ நான் தான் எங்களுடைய மலைவாழ் பிரச்சனையை பேசுறதுக்காக எங்க எங்களுடைய தொழிலாளர் தோட்ட தொழிலாளர் பிரச்சனைகளுக்காக போ பேசுறதுக்காக அங்கே போனேன்னு சொல்லிட்டு சும்மா கதை கட்டுறீங்க. எல்லாருக்கும் அப்பட்டமா தெரியும் திமுகவினுடைய வரலாற்றுல இவர் சொல்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஆபிரகாம்னு ஒருத்தரை நிக்க வச்சேன்னு சொல்லிட்டு சொல்லி பெருமை பேசுகிறார். எழுபத்தொன்னுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எவ்வளவு கேப் இருக்கு? இந்த சாதி பார்த்து சீட்டு தரக்கூடிய திமுகவில் இருந்துகிட்டு நீங்கள்லாம் அண்ணன் திருமாவை சாதி தலைவர் என்று சொல்கிறென்றால் உங்களுக்கெல்லாம் அந்த நெஞ்சுரம் துணிவு எங்கிருந்து வந்துருச்சு? அதை திமுகவிலிருந்து சொல்வதற்கு தகுதி இருக்கா நம்ம கேட்கிறோம். நீ வேற ஒரு கட்சியில இருந்து நீ சொன்னா கூட வந்து இவங்களுடைய பொது மனவியல் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்க முடியும். திமுகவே ஒரு ஜாதி கட்சி, தமிழ்நாட்டினுடைய அப்பட்டமான சாதி கட்சி தான திமுக. ஜாதி பார்த்து சீட்டு கூடிய கட்சி திமுக. திமுகவுல அந்த குடும்பத்தை தவிர யாராவது ஒருத்தர் தலைமை பொறுப்புக்கு வர முடியுமா? தலைவர் ஆக முடியுமா? பொதுச் செயலர் ஆக முடியுமா? பொருளாளர் ஆக முடியுமா? நீங்க வாய்க்கிழியே பேசுறீங்கல்ல பாஜக இப்படி அப்படி சொல்லிட்டு, பாஜக கூட பல முறை வந்து பட்டியல் சமுதாயங்களை வந்து தலைவராக்கி இருக்கு, நீங்க ஆக்கணும் பார்க்கலாம். திமுக வரலாற்று இத்தனை வருஷம் வரலாறு பேசுறீங்க இல்லையா, அந்த வரலாற்றுல தமிழ்நாட்டினுடைய பூர்வ குடிகளான இந்த ஆதி தமிழர்களை நீங்க தலைவராக்கலாம் பார்க்கலாம். உங்களால முடிஞ்சா பாக்குங்க. ஏன்னா ஆக்க மாட்டீங்க. ஏன்னா திமுக ஒரு ஜாதி கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சியிலிருந்து நீங்க எப்படி திருமாவளவன் ஒரு சாதி தலைவர்னு சொல்லுவீங்க? நீங்க இவர் சொல்றாரு இன்னொரு விஷயம், அந்த மேடையில் பேசுறாரு, கூட நேச்சுரலா நாங்கள் கொடுக்க மாட்டோம். நீங்க யார் சொல்றது கொடுக்க மாட்டோம் சொல்றதுக்கு? நீங்க கட்சியினுடைய தலைவரா நீங்க? இல்ல உங்களை வந்து அந்த திமுகன்ற கட்சி அப்படி ஆக்கியிருக்கா? நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க சொல்றீங்களே ஆனா நாராசா வந்து பெரிய அறிவாளி, ஓகே அறிவாளியா இருங்க, உங்க தலைவராக சொல்லலாம் பார்க்கலாம். திமுக கட்சியினுடைய தலைவராக ஆனா நாராசா வாக்கு சொல்லலாம் பார்க்கலாம், ஆக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா நீங்க ஒரு ஜாதி கட்சி, உங்களை ஆக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கட்சியில் இருந்த நீங்க அண்ணன் திருமாவை பார்த்து சாதி தலைவர்னு சொல்றீங்க. அப்படியே உடனே சுதாரிச்சுட்டு வந்து இல்லை நான் ஒரு பொது தலைவராக தான் பார்க்கிறேன். இன்னொரு வார்த்தை சொல்றாரு, இவரை விட சாதிக்காக போராடக்கூடிய தலைவர்கள்லாம் எவ்வளவு பேர் இருக்காங்க, யார் இருக்காங்க ஒருத்தர் எடுத்து சொல்லுங்க. நீங்க தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய பிரச்சனைக்காகவும் அண்ணன் திருமாவளவன் நிற்கிறார். அதே போல ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைக்காக முதல்வர் வந்து நிற்கிறார். அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. வேங்க வயல்ல ஒண்ணு சொல்றாரு, வேங்க வயல்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் இவங்களதான் சொல்லிட்டு கை காட்டல, அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கை காட்டி சில நபர்களை சொல்றாங்க, இந்த இந்த பேர்கள் தான் சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் சொன்னாங்க. நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க? ஏன்னு கேட்டா ஜாதி ஓட்டு போயிட்டு நடவடிக்கை எடுக்கல. இவர் சொல்றாரு, ஆராசா சொல்றாரு, வேங்க வயல்ல வந்து யாருமே இன்னார் இன்னார் சொல்லிட்டு கை காட்டலன்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பொய் சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய இந்த இவங்க இந்த பாதிக்கப்பட்டாங்க இல்லையா, அந்த பிரிவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த நபர்கள் தான் சொல்லிட்டு பெயர்களை குறிப்பிட சொல்றாங்க. மறு விசாரணை பண்ணுங்க, உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு இல்லையா, ஆக்ஷன் எடுக்க உங்களால முடியுமா? எடுக்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டால் ஜாதி ஓட்டுக்காக நீங்களா நிற்கிறீங்க. சாதி ஓட்டிற்காக பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி என்று சொன்னது உங்களுடைய திமுக அரசு. அப்படிப்பட்ட அரசுக்கு வக்காலத்து வாங்குறீங்க. அதாவது அண்ணன் ரஞ்சித் அவர்கள் ஒரு முறை சொல்லியிருப்பாரு, இந்த தனி தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒரு நாளும் இந்த மக்களுக்காக நேர்மையாக இருந்தது கிடையாது சொல்றாரு இல்லையா. நாங்க என்ன தனி தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அடிமை எம்எல்ஏ எம்பிங்களான்னு கேட்குறாங்க, உங்களை தான் கேட்குறாங்க. ஏன்னு கேட்டால் நீங்க இந்த மக்களுடைய பிரதிநிதிகளா இல்லை. திரு ஆ ராசா அவர்களே, நீங்க வந்து எம்பியா இருக்கீங்கன்னா அது திமுக உங்களுக்கு கொடுக்கல, புரட்சியாளர் அம்பேத்கர் தனி தொகுதியை வாங்கி கொடுத்ததுனால நீங்க எம்பி, அது திமுக கொடுக்கல. இதை தான் எல்லாருக்கும் சொல்றோம். பெருமை பேசிக்கிறாங்க இல்லையா, சென்னையின் மேயராக ஒரு தலித்தை இளம்பெண்ணை நாங்கள் ஆக்கிட்டோம்னா நீங்க கொடுக்கல. அந்த இடத்த புரட்சியாளர் அம்பேத்கர் ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. இந்த இடத்துல இவங்க தான் வர முடியும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ரிசர்வ்டு, அது திமுகவோ அதிமுக கொடுக்கல. ஆனா அதை கூட மறந்துட்டு எங்களுக்கு தளபதி கொடுத்தாரு, கருணாநிதி கொடுத்தாரு, நீங்களாம் இப்ப வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய அடிமை புத்தியின் வெளிப்பாடு தான் அது. நீங்க முதல் அதுல இருந்து வெளியே வாங்க. பொது தொகுதியில் ஒரு தலித்தை கூட நிற்க வைப்பதற்கான யோகியதை தைரியம் திமுகவுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட திமுகவில் இருந்து கொண்டு நீங்கள் எல்லாம் விசிகாவை ஜாதி கட்சி என்று சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு துளியும் அருகதை கிடையாது. கூட்டணி கட்சியில நாங்கள் கூட்டணி ஆட்சி விரும்ப மாட்டோம், அதை நான் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு எனக்கு மனசு இல்லைன்னு சொல்றாரு, அதை நான் முடியாது. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. எப்படி மத்தியில் வந்து கூட்டாட்சியாம், மாநிலத்தில் சுயாட்சியாம். அந்த மத்தியில கூட்டாட்சியில் இவங்க இருந்ததுனால்தான் ஈழத்திலே நம் தமிழர்கள் வந்து கொலை செய்யப்பட்ட பொழுது, இனப்படுகொலை செய்யப்பட்ட பொழுது இவங்களெல்லாம் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அந்த ஆட்சியை ருசித்து கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு அப்புறம் எப்படி மத்தியில் கூட்டாட்சி விடுறதுக்கு மனசு வரும்? மோடி கொடுக்குறாருல, அப்போ அவர் நியாயமான ஒத்துறீங்களா நீங்க? இந்த முறை தான் தனி மெஜாரிட்டியில் வரல, கடந்த முறை ரெண்டு முறை தனி மெஜாரிட்டியில் வந்தாங்க, அப்போ கூட கொடுத்தாங்களே கூட்டணி கூட்டணி ஆட்சி. மாநிலத்தில் சுயாட்சி உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு திமுகவிற்கு எந்த கட்சியுடைய துணையும் இல்லாமல் தனியாக நின்று நீங்கள் மாநிலத்தை சுயாட்சி வாங்க, எந்த கட்சி கூட்டணி தயவும் வச்சுக்காதீங்க, தனிச்சு நில்லுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் உதயசூரியன் சின்னத்துல நில்லுங்க. நீங்க உங்களை யாரும் வந்து கேட்க போறது கிடையாது. உங்களுக்கு ஓட்டு சேகரிக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகள் வேணும், நீங்க ஜெயிக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகள் வேணும். ஆனா நாங்க சுயாட்சி பண்ணோம்னா சுயாட்சி பண்றதுக்கான தகுதியை வளர்த்துக்குங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நீங்க போட்டியிடுங்க, அப்புறம் வந்து நீங்க மாநிலத்தில் சுயாட்சி பேசுங்க. ரொம்ப அப்பட்டமான திமுகவினுடைய அந்த சாதி எண்ணத்தையும் அந்த குடும்ப ஆட்சியினுடைய எண்ணத்தையும் அண்ணன் ஆராஸ் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுதான் இந்த பேச்சினுடைய சாராம்சமே. ஆனா இதுலயும் சரி, இந்த பிரச்சனையிலும் சரி, பல பேர் விசிகாவிலிருந்து அதெல்லாம் ஆராஸ் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு, அப்படிலாம் அவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு விசிகால இப்போ வந்து அண்ணன் சங்கத்தமிழன் இருக்கார் இல்லையா, இளைஞர் அணி செயலாளர், அவர் மட்டும் தான் காட்டமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. மற்றபடி இப்போ கூட அண்ணல் அம்பேத்கர் விருதுலாம் கொடுத்தாங்க சிந்தனை செல்வனுக்கு. ஆனால் சிந்தனை செல்வன்னா ரொம்ப மதிக்கக்கூடியவன். ஆனால் அவர்களெல்லாம் கூட இந்த விஷயத்துல இன்னும் வந்து ஏன் வந்து பேசலைன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. எப்படிங்க உங்க கட்சியினுடைய தலைவரையே வந்து சாதி தலைவர்னு சொல்லும்பொழுது எப்படி மௌனமா வந்து கடந்து போக முடியுது? ஏன்னா அவர் தமிழர்களுக்கான தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை சாதி தலைவர் என்று சொல்வதற்கு எவருக்கும் அருகதை கிடையாது, எவருக்கும் தகுதி கிடையாது. அதுவும் திமுக போன்ற கட்சியிலிருந்து பேசுவதற்கு ஒரு துளியும் தகுதி கிடையாது என்பதுதான் என்னுடைய ஒரு நிறைவான கருத்து. நாராசா போன்றவர்கள் இது போன்று பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டா நீங்க தமிழ் சமூகத்தில் அவங்க கட்சியில நாலு எம்எல்ஏல ரெண்டு எம்எல்ஏ வந்து யாரு? பட்டியல் சமூகத்தை சாராதவர்கள். ஆனால் அண்ணன் ஷானவாஸ் போன்றவர்கள் கூட இதுக்கெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் ஷானவாஸ் போன்றவர்கள்லாம் திமுக அப்படி தொட்டா போதும் வந்து பேசிடுறாங்க, இந்த விஷயத்துக்கெல்லாம் ஏன் பேச மாட்டாங்கன்னு தெரியல. அப்போ எல்லாரும் கேட்பது போல நீங்கள் எந்த கட்சிக்கு நான் விசுவாசமாக இருக்கீங்கன்ற கேள்வி வராதா? அதனால அண்ணன் நாராசா போன்றவர்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் பேசக்கூடாது என்பதுதான் நாம வந்து சொல்லக்கூடியது. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.